ஆகுதா? ஆகுதா? ஆகுதா?
ஆ, ஒர்க் ஆகுது. பட் சவுண்ட் தான் சரியாக இருக்காது.
ஐயோ, நான் இல்லைன்னு நினச்சி நடுவில் போயிட்டேன், சாரி.
இல்லை, அதனால தான்.
அனைவருக்கும் இனிய பிற்பகல் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைநகர் தமிழ்ச்சங்கத்தில் திங்கள்தோறும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திருக்குறள் தேசிய நூல் என்கிற தொடர் சொற்பொழிவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற ஐயா புலவர் தா. சுந்தரராஜன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற செல்வி வெண்மதி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்று நடாத்தி கொண்டிருக்கிற தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்ப ரெட்டியார் அவர்களே, பாவலர் கணபதி அவர்களே, கு. தட்சிணாமூர்த்தி அவர்களே, கவிவாணர் திருமணி பாண்டியன் அவர்களே, மா. ராசு அவர்களே, காலம் கடந்து வந்திருந்தாலும் கூட எந்த இடத்திலும் காலத்தை விரயமாக்கிவிடக்கூடாது என்பதில் முக்கிய கண்ணோட்டமாக கொண்டு செயலாற்றி கவிதை படைப்பினை முன்னின்று நடத்தி கவிதைகளை படைத்து அனைவரையும் மகிழ்வித்து அமர வைத்திருக்கிற அன்பிற்கினிய பாவாணர்களே, இங்கே இலக்கிய சொற்பொழிவில் திருக்குறள் தேசிய நூல் என்பதை அழுத்தம் திருத்தமாக அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலே ஈகை என்னும் தலைப்பினை இன்றைக்கு எடுத்து, அது எதனால இன்னைக்கு பொருத்தமாக அமைந்ததுன்னு கூட தெரியல, ஈகை என்னும் தலைப்பில மிக அழகான உரையாற்ற அமர்ந்திருக்கிற, பொதுவாகவே அவருடைய உரைக்காகவே நம்முடைய நிகழ்ச்சிகளுக்கு தொடர்ந்து தவறாமல் வருகை தந்திருக்கிற வந்து கொண்டிருக்கிற நான் இன்றைக்கு சிற்றுரையாற்ற வேண்டும் என்று ஐயா அவர்கள் ஏறக்குறைய ஒரு 15 நாட்களுக்கு முன்பு கேட்டபோதே சரி என்று ஒப்புக்கொண்டோம். இன்றைய தேதியில் எங்களுடைய தேடல் இலக்கிய அறக்கட்டளையின் சார்பில் இன்றைக்கு கவிதைகளிலே கலைச்சொற்கள் என்ற நிகழ்வு பூவியும் செயலிலே மாலை 3 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இது தொடர் சொற்பொழிவு. அதே போன்று எங்களுடையதும் தொடர் நிகழ்வு. இந்த நிகழ்வும் அதுவும் இதுவும் இரண்டும் சண்டையிட்டுக் கொள்ளாத வகையில் இருக்குமோ என்று பல நேரங்களில் நான் காலதாமதமாக கூட எங்களுடைய நிகழ்வை முடித்துவிட்டு இங்கு வருவதுண்டு. அப்பொழுதெல்லாம் நம்முடைய தொடர் சொற்பொழிவு மாலை நேரத்திலே நடைபெறும். இங்கு நான் உரையாற்றுவதற்கு வசதியாக 11 மணிக்கு இந்த நேரம் குறிப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில் கேளீர் இலக்கிய முற்றத்தின் நிகழ்ச்சி நாளை நடைபெற உள்ள அழைப்புதல் எனக்கு கிடைத்த பெற்றவுடன் எங்கள் நிகழ்வு ஏதோ எதிர்பாராத சூழ்நிலையில் தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக நானாக புரிந்து கொண்டு இன்றைக்கு நிகழ்ச்சி இல்லை என்று தவறாக புரிந்து கொண்டு தாமதமாக வந்ததற்கு என்னுடைய வருத்தத்தினையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுதுமே நம்முடைய நிகழ்வு தமிழகத்தில் எந்த இடத்தில் இலக்கிய நிகழ்வு நடைபெற்றாலும் கூட நம்முடைய மன்றத்தில் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் குறித்த நேரத்தில் நடைபெறும் என்பதனை அறிந்து வைத்திருக்கிற, அதற்காகவே வருகை வந்திருக்கிற அத்துணை தமிழறிஞர்களுக்கும் முறையாக நாம் வழங்க வேண்டிய கருத்தினை வழங்கிட வேண்டும் என்ற ஒரு சீரிய குறிக்கோளை கொண்டு இயங்குவதனால் அந்த கோணத்தில் பாதையிலிருந்து சற்று விலகிவிட்டேனோ நான் என்று எண்ணுகிற போது சற்று வருத்தமாக இருக்கிறது. என் நம்பிக்கை எப்படி இப்படி பொய்த்து போனது என்று எண்ணுகிற போது, திருக்குறளை பற்றி பலரும் பலவிதமாக எண்ணிக்கொண்டிருக்கிற போது, திருக்குறளுக்கே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிற போது இந்த எளியவனின் கருத்தும் சற்று ஏமாற்றம் ஏற்படுவது என்பது இயற்கைதான். ஆக இன்றைக்கு திருக்குறள் என்ற ஒரு நூலை பற்றி நாமெல்லாம் பேசிக் கொண்டிருக்கவில்லை. திருக்குறள் ஒரு இலக்கிய நூல் என்பதற்காக நாமெல்லாம் இங்கு பேசிக் கொண்டிருக்கவில்லை. திருக்குறள் என்பது காலத்தின் கண்ணாடியாகவும் இந்த மனித சமுதாயம் எப்படி இருந்திட வேண்டும், இருந்தது, இருக்கிறது, இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்துகிற ஒரு வாழ்வியல் நூலாகவும் அது இருப்பதனால்தான் இன்றைக்கு நாம் இதனை தேசிய நூலாக மட்டுமல்ல உலக நூலாகவே மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நம்முடைய முழக்கங்களை முழக்கிக் கொண்டிருக்கிறோம். பேரன்பிற்குரியவர்களே, திருக்குறள் என்பது ஏதோ 1.75 அடியில் கொடுத்த ஒரு வரி அல்லது 1.75 வரியில் இருக்கிற செய்தி மட்டுமல்ல. கங்கை நதியையே ஒரு கமண்டலத்திற்குள் அடக்கிய திறமை மிக்க ஒரு புலவனாக, ஒரு பாவலராக தெய்வ புலவர் இருந்திருக்கிறார் என்பதுதான் இந்த நூலின் சாரமாக இருக்கிறது. வாழ்க்கையில் எங்கோ ஒருவன் எங்கோ ஒரு பிழையை செய்துவிட்டாலும் கூட அதற்கான தீர்வு திருக்குறளிலே தேடினால் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக எல்லோருக்குமான ஒரு கருத்தினை கொண்டு வந்து பொதித்து கொடுத்திருக்கிற ஒரு திருக்குறள் எப்படிப்பட்ட புனிதமான உலக தரம் மிக்க உயர்ந்த எண்ணங்களை, பரந்த சிந்தனைகளை, கருத்தாழமிக்க நுட்பமான கருத்துக்களை தன்னகத்தே கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியது திருக்குறள் என்பதனால்தான் இன்றைக்கும் நாம் அதனை உலக நூலாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலாகவும், அதோடு மட்டுமல்ல, இது ஆவல் என்று குறுகி சொல்லிவிட்டால் கூட அந்த புனித நூலுக்கு இழுக்கு என்று கருதுகிறேன். அதனுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவதே சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். காரணம், நாம் அனைத்தையும் பெற்றிருக்கிறோம், அனைத்தும் நம் கையில் இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆட்காட்டி விரலில் இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு முன்பு என்னை பேச சொல்லி இருந்தால் கூட கழுத்திற்கு கத்தி வந்து விடுமோ என்று அஞ்சுகிற அளவுக்கு இன்றைய பேச்சு உரிமை என்பது தடைபட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கென இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் தன்னுடையதாக்கிக் கொள்ளுகிற, களவாடிக் கொள்ளுகிற ஒரு பாங்கு இன்றைக்கு நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதனை மறுப்பதற்கில்லை. நான் ஒரு உயர்ந்த சிந்தனையை முன்வைக்கிறேன் என்று சொல்லி அதனுடைய உயர்ந்த எண்ணங்களை வெளியில் விளக்கி அதன் தன்மையும் பெருமையையும் புகழையும் நான் கொண்டால் அது என்னுடையதாகும். ஆனால் எவரோ எழுதிய ஒன்றை என்னுடையதாக்கி கொண்டு அது அவர் என்னவர் என்று சொல்லுகிற ஒரு பாமரத்தனமான கேவலமான புத்தி இருக்கிற மக்கள், இன்னும் சொல்ல வேண்டாமானால் மக்களுக்கான தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் இப்படி நடந்து கொள்ளுதல் என்பது சமுதாயத்திற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சீர்கேடாகவே கருதுகிறோம். ஆக இன்றைக்கு வள்ளுவருக்கு வெண்பட்டாடை அணிந்தால் என்ன, காவி பட்டாடை அணிந்தால் என்ன என்று எதிர்த்து விடக்கூடிய துணிவு நம்மிடத்தில் இல்லை. காரணம், என்னுடையவராக்கிக் கொள்ளும் பாங்கு இன்றைக்கு சமுதாயத்தில் மிகவும் பெருகிக் கொண்டிருக்கிறது. அவர் எந்த இடத்திலும் நிறத்தை அவர் பார்த்தவர் இல்லை. நான் எழுதிய, நான் கொடுத்த ஒரு குழல் விளக்கில் கூட, அன்பளிப்பாக கொடுக்கிற ஒரு குழல் விளக்கில் கூட அதன் ஒளி மறைக்கப்படுகிற அளவிற்கு தன்னுடைய பெயரை முன்னிறுத்திக் கொள்ளுகிற மக்கள் இருக்கிற நிலையில் தன்னை பற்றியோ தான் சார்ந்த மொழியை பற்றியோ அல்லது தன்னுடைய மாநிலத்தை பற்றியோ எதையும் ஓரிடத்தில் கூட குறிப்பிடாமல் செய்திருக்கிற ஒரு பாங்கு, அந்த பொதுமறை என்பது வேறு எதை குறிப்பிட முடியும்? ஆக ஒன்றை நான் எனது என்பதிலிருந்து மீண்டு நாம் என்று உயர்ந்த சிந்தனையோடு பார்க்கிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்குகிறோம். ஆனால் அடிப்படையில் அவருக்கு, கணியனுக்கு, பூங்குன்றனாருக்கு கண்டிப்பாக தான் பிறந்த மண்ணின் மனத்தை விட்டுவிட முடியவில்லை. ஆகவேதான் கணியன் பூங்குன்றனார் என்று பெயர். அவர் வாழ்ந்த ஊரின் பெயர் கணியூர். ஆக ஒரு சிற்றூரில் பிறந்தால் கூட என் மண்ணின் மனம் எனக்கு வேண்டும். ஆனால் இந்த இடம் தெரியாத ஒரு இடத்திலிருந்து வளர்ந்த ஒருவன் உலகை பற்றி சிந்திக்கிற அத்துணை பெரிய இதயத்தை பெற்றிருக்கிறான் என்பதுதான் இங்கு வியக்க வேண்டிய முக்கிய செய்தி. தான் வாழ்ந்தால் போதும் என்று கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிற நிலை மாறி நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உயர வேண்டும் என்று சமத்துவம் பேசியது திருக்குறள். மன்னன் ஆண்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் அவனையே இறை என்று எண்ணி மக்கள் துதித்துக் கொண்டிருந்த நிலையில் அதற்கெல்லாம் மாற்றாக அல்ல அல்ல, உன் இதயம் சரியான அன்பை செலுத்துகிற இடத்தில் இருக்கிறதா, நிறைந்திருக்கிறதா என்று ஆழம் புரிந்து உள்ளே நுழைந்து அதனை எடுத்து சொன்ன கருணையின் வடிவாக திகழ்வதுதான் திருக்குறள். நான் மற்றவங்களுக்கு என்ன செஞ்சேன் செய்யணும்னு அவசியமே இல்லை. மற்றவங்களுக்கு வேற எதையும் செஞ்சிடாம இருக்கிறதே நல்லது. சும்மா கிடப்பதே சுகம் என்றார்கள். அமைதியாக இருப்பது என்பது எவ்வளவு பெரிய கடினமான செயல் என்பது அமைதியாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உள்ளுக்குள் இருக்கிற சிந்தனைகளை இந்த மனம் எவ்வளவு வேகமாக எடுத்து துடித்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னால் இது நிறைவேற்ற இயலாது என்று தெரிந்தாலும் கூட அதன் கண் நம் மனம் செலுத்தி அதனை வென்றுவிட வேண்டும் என்று துடிக்கிற துடிப்பு இருக்கிறதே, அந்த துடிப்பை கட்டுப்படுத்தக்கூடிய சமநிலைப்படுத்தக்கூடிய சக்தி எவரிடத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால் திருக்குறளை முழுமையாக படித்தால் அவர்கள் நிச்சயமாக பெற்று விடுவார்கள். காரணம், வாழ்க்கை என்பது ஏதோ பிறந்ததிலிருந்து இறப்பது வரை என்கின்ற ஒரு சிறிய கட்டத்திற்குள் ஆடி திரிகிற இந்த நிலைப்பாடற்ற நிலையற்ற வாழ்க்கையின் மீது நாம் செலுத்துகிற கவனம் நம்மோடு பழகுகிற அன்பு பாராட்டுபவர்களிடத்தில் இல்லை. ஒண்ணுமே இல்லை. நாம் ரொம்ப சாதாரணமா நினைப்போமே, நாம யார் மேல கோபப்படுவோம்? நமக்கு ஒரு கோபம் வருது, யார் மேல கோபப்படுவோம் சொல்லுங்களேன் பாப்போம். வீட்டுல இருக்கிற நம்ம மேல ரொம்ப அன்பு பாராட்டுகிற அவங்க கிட்ட மேலதான் நமக்கு அதிகமா கோபம் வரும். இந்த கோபம் வர்றதுனால என்ன நன்மை நடந்தது? ஒண்ணும் கிடையாது. அவர்களோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல உடன்பாடு, ஒரு நல்ல உரிமை, நல்ல ஒரு பழக்க வழக்கம் அல்லது ஒரு நல்ல பண்பு சிதைந்து போகும். சரி, இதுலயே பாருங்க ஒரு சுயநலத்தை. கோபம் யார்கிட்ட போய் நம்ம காட்டுறோம்? உறவுகளிடத்துல காட்டுறோம். இந்த கோபம் யாரிடம் செல்லுபடியாகிறதோ அவர்களிடத்துலதான் காட்டுறோம். அது நல்லா புரிஞ்சுக்கணும், நுட்பமான செயல். நம்ம விட அவர் வலிமையா இருப்பாருன்னா அவர்கிட்ட நம்ம சண்டைக்கு போக மாட்டோம், திருப்பி சாத்திடுவார், அடி வாங்கிக்கிட்டு தான் வெளில வரோம். அப்ப அதிலிருந்து மீண்டு வரணும்னா நம்ம செல்ற இடத்துல நம்ம யார் ஒரு ஒல்லியா இருக்கார்ல, இவர் அடிச்சா நல்லா தாங்குவார், அப்ப அவங்க கிட்ட வீரவேசமா போவோம்.
வேகம் காட்டுவோம், உணர்ச்சி வசப்படுவோம், அடிப்போம், சினம் கொள்வோம். அப்ப சினம் கூட நாம் கொள்ளுகிற சினம் எவரிடத்தில் செல்லுபடியாகும் என்று போய் அவர்களிடத்தில் செலுத்துகிறோம். அந்த அளவுக்கு இந்த மனம் சிந்திக்குது. ஆனால் அறிவின் கண் இருக்கக்கூடிய பார்வையை செலுத்தி ஆழமான நுட்பமான கருத்துக்களை இந்த இடத்தில் இது கிடைக்கிறது என்பதை தோண்டி துருவி நாம் ஆழ சிந்திக்கிற நூலை தேர்ந்தெடுப்பதில் தான் சிக்கல் இருக்கு. பல இடங்கள்ல பார்க்கலாம், நம்மளை கவரும் கவர்ச்சிகள் அதிகம் நம்மை இழுக்கும். ஆனா இந்த இடத்தில் ஒப்பனைகள் இல்லை, நிதர்சனங்கள் நிரம்பி கிடப்பதுதான் திருக்குறள். இதுல நீங்க அலங்காரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அலங்காரம் செய்யணும்னா மிகப்பெரிய காப்பியமாக்கி இருக்கலாம் திருவள்ளுவர். அதை நினைக்கல. எடுத்த உடனே இன்னைக்கு நம்ம ஆளுங்க எப்படி காப்பியத்துல ஆரம்பிச்சு நாவல்ல ஆரம்பிச்சு சிறுகதையில தொடங்கி அதுக்கப்புறம் ஒரு வரி செய்திகளை வந்து இன்னைக்கு பாக்கெட் நாவல் சின்ன சின்னதா போயிடுச்சு, சுருங்கி போயிடுச்சு. காலம் இல்லை, நேரம் இல்லை. அப்ப அந்த குறுகிய நேரத்துக்குள் செய்தியை சென்றடைய வேண்டும் என்பதற்காக நாம் நம்மை சுருக்கி கொண்டிருக்கிறோம் என்கிற போது பெருசா எழுதுறது பெரும் கஷ்டமா இல்ல சிறுசா எழுதுறது கஷ்டமா அப்படின்னா பெர்னாட் ஷா கிட்ட தான் போக வேண்டியது. அவரை உரையாடுவதற்காக ஒரு நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக இருவர் செல்கிறார்கள். ஒருவர் கேட்கிறார், எங்களுடைய நிகழ்வில் நீங்கள் 10 மணித்துளிகள் பேச வேண்டும் என்று அவரிடம் தேதி கேட்கிறார்கள். நீங்கள் ஒரு 2-3 மாதங்கள் கழித்து வைத்துக் கொள்ளலாம் என்று தேதி கொடுக்கிறார். அடுத்தவர் 1 மணி நேரம் பேச வேண்டும் என்கிறார்கள். நீங்கள் நாளையே வைத்துக் கொள்ளலாம் என்கிறார். ஆக ஒன்றை சுருக்க சொல்லுவது என்பது மிக கடினம். அதற்கு நிறைய தரவுகள் தேவை, சரியான செய்திகளை கொடுக்க வேண்டும், சரியான சொற்களை தேட வேண்டும். ஆனால் அதிகமாக மிகுதியாக பேசுகிறோம் என்று சொன்னால் இந்த வரையறை எல்லாம் அவற்றிற்கு தேவைப்படாது. அதே நேரத்தில் சுருக்கமாக சொல்லுகிற போது அந்த சொற்களை சரியாக பயன்படுத்திட வேண்டும். அந்த சொற்களுக்கான பொருள் சரியான இடத்தில் அமர வைக்கப்பட வேண்டும். அப்படி வைத்தால்தான் அதனுடைய வீரியம் நன்றாக விளங்கும். அப்படி இருப்பதனால்தான் இன்றைக்கும் திருக்குறளில் இருக்கிற சொற்களுக்கு எண்ணற்றவர்கள் பொருள் வரை கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பரிமேலழகர் முதற்கொண்டு இன்றைக்கு வரை பாமரர் வரை பல்வேறு வகையான உரையாசிரியர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆனால் பல்வேறு விதமான கருத்துக்கள் இதில் இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை இதுவரை நம்முடைய இலக்கியங்களிலே ஒரு பெரிய சிக்கல் என்னவென்று சொன்னால், இலக்கிய படைப்பாளர்கள் அத்துணை பேரும் தன்னுடைய இலக்கியங்களுக்கு கவிதை வடிவிலே எழுதியிருக்கிறார்களே ஒழிய அந்த கவிதை நடையில் படைக்கப்பட்ட படைப்புகளுக்கு உரையாசிரியர்களாக அவர்களே இல்லை என்பதுதான் நாம் செய்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையிலேயே திருவள்ளுவர் என்ன எண்ணத்தில், என்ன கண்ணோட்டத்தில், எந்த சிந்தனையில் இந்த பாடலை, இந்த குரட்பாவை படைத்தார் என்பது எவருக்குமே தெரியாது, அவரை தவிர. அது நமக்கு ரொம்ப வசதியா போச்சு. அதுலயும் இந்த மாதிரி அடிக்கடி வண்ணங்களை மாத்தி மாத்தி போடுறவங்களுக்கு ரொம்ப நல்லதா போச்சு. களவாணி பயலுக திருடிக்கிட்டு போறதுக்கே சரியா இருக்கு. இது என்னுடையது என்னுடையது என்று உரிமை பாராட்டுவதற்கே சரியா. இதனால்தான் இப்ப பேட்டன் ரைட்ஸ்ன்னு ஒண்ணு வந்துருச்சு. நாம செய்யறோமோ இல்லையோ முதல்ல அதை எடுத்து போய் பதிவு பண்ணிட்டு வந்துடணும். இல்லைன்னா நம்மளே அசந்திருக்கிற நேரத்துல இது சம்பத்குமார் இல்ல, இது சாரங்கபாணின்னு சொல்றதுக்கு கூட ஆள் இருக்கு. இது சமீபத்தில் நடந்த வாக்கு பதிவுல இதெல்லாம் நடந்த சுவாரஸ்யமான செய்திகள், இதெல்லாம் கூட நடந்திருக்கு. காரணம், இவர் நமக்கு வாக்களிக்க மாட்டார், இவர் நமக்கு பயன்பட மாட்டார், இவர் நமக்கு உரிமையானவர் இல்லை அப்படின்னு தோணுனா இவரை நம்ம இடத்துல இருந்து தள்ளி வச்சிடணும். ஒண்ணு நமக்கு பயன்படணும், இல்லை வேற யாருக்கும் பயன்படாத ஒதுக்கி வச்சிடணும். இதுதான் நம்முடைய எதிரிகள் செய்து கொண்டிருக்கிற சூக்குமமான செயல். ஒண்ணு நாம நம்ம பக்கம் இழுத்துக்க பார்ப்பாங்க, வரலன்னு வச்சுக்கோமே, இது நமக்கு சரியா வராதுன்னு பிரிக்க பார்ப்பாங்க. பிரிச்சாலும் அது சரியா வரலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேல தொடர்ந்து உங்களை வந்து பேச, கவனிக்க, உரையாட, இழுக்க, என்ன எல்லாருக்கும் வேண்டிய மாதிரியான ஒரு சில படைகளை அமைச்சிருப்பாங்க. இது எல்லா இடத்திலும் நடைபெறுகிற நிகழ்வு. அப்படித்தான் திருக்குறளிலும் எப்படி எந்த ஒரு சமூக சிந்தனையை முன்னோக்கி அவர் படைத்தாரோ அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு குறுகிய மனப்பான்மையோடு இருக்கிற ஒரு சிலர் இந்த சிந்தனையோடு இந்த கவிதையை படித்திருக்கிறார், இந்த குரட்பாவை படைத்திருக்கிறார் என்று அவருக்கு சாதகமாக கொண்டு செல்ல நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிந்தனை, அந்த அமைப்பு நிச்சயமாக நம்மிடத்தில் இல்லை. அதனாலதான் இது இன்னைக்கு நாம சொல்றோம், எந்த இடத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த உயிரினமாக இருந்தாலும், நான் உயிரினம்னே சொல்றேன், மனித இனம் என்று மட்டும் சொல்லவில்லை, உயிரினத்திற்கே சொல்லக்கூடிய அத்துணை கருத்துக்களையும் அற எண்ணங்களையும் பண்புகளையும் ஒழுக்கலாற்றுகளையும் இந்த வள்ளுவம்தான் தெளிவாக அனைவருக்கும் பாகுபாடின்றி எடுத்துக் கொடுக்கிறது.
நீங்க சொல்லலாம், எல்லாவற்றிற்கும் மேல் நின்று ஒருவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான், அவன் இருக்கான் இல்லைங்கிறத அடுத்து வச்சுக்கலாம் செய்தி. ஆனால் இருந்து கவனித்துக் கொண்டிருப்பது ஒவ்வொருவரின் மனம் உள்ளம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதனாலதான் வேதாத்ரி மகரிஷி கருமையம்னு சொன்னார். வேற எங்கேயோ இல்லை, நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆக அந்த கருமையத்தில் செய்யப்படுகிற பதிவுகள், நீங்கள் செய்கிற பதிவுகள் அத்தனையும், வினைகள் அத்தனையும் உள்ளே பதிந்து அதற்கு ஏற்ப வினை செயலாக மாறி அந்த செயல்களில் இருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கிறது. அதுதான் நாம் சொல்றோம் புண்ணியம் பாவம், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாரும் கொடுக்கல, நம்ம கைத நம்ம செஞ்சதுதான். நாம் என்ன செய்தோமோ அதனையே அறுவடை செய்கிறோம். அதனால மற்ற உயிர்களை தம் உயிர் போல் பேணுதல் வேண்டும்ங்கிற ஒரு பெரிய அற ஒழுக்கத்தை திருக்குறள் பறைசாற்றி கொடுக்கிறது. அன்பு செலுத்தும். யார் என்ன மாதிரி உருவத்தில் இருக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, அவர்களும் நம்மை போன்றவர்களே. நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதுவே அவர்களிடத்தும் இருக்கிறது. அதனால் அதை உணர்ந்து நாம் செயலாற்றிட வேண்டும். மனம்தான் முக்கியம். அந்த மனத்தின் வழியே கொண்டு சென்று ஒவ்வொருவரையும் தம்மை போல் நினைத்தால் எந்த இடத்திலும் தீங்கு செய்ய முடியாது. மனசு வராது. இப்ப ஒண்ணுமே இல்லைங்க, 4 பேர் போய்கிட்டு இருந்தாங்க. நீங்க ஒரு மணி நேரம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அந்த 4 பேரும் போனாங்க, உட்கார்ந்துருந்தாங்க. ரொம்ப கண்டிப்பா நான் பின்பற்ற வேண்டும் அப்படின்னே உட்கார்ந்துருக்காங்க. அதுல ஒருத்தர் முதல் பார்த்து பார்த்து அப்படியே கண்ணா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க கடிகாரத்தை. 1 மணி நேரம் சொன்னாங்க இல்லையா, 55 மணித்துளிகள் முடிஞ்சிச்சு. அப்பாடா இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு அப்படின்னு ஒருத்தன். அடுத்தவன் அடப்பா 5 நிமிஷம் இருக்கிறப்ப நீ ஏன்டா பேசி தொலைச்சேன்னு கேட்டா ரெண்டாவது. மூணாவது வந்து சொன்னான், நீயாவது பரவாயில்ல, நான் 3 நிமிஷம் தான் இருக்கு பரவாயில்ல அப்படின்னா. நாலாவது இருந்தவன் சொன்னான், ரொம்ப புத்திசாலி, பார் நீங்கெல்லாம் பேசுனதை கேட்டு கூட நான் இன்னும் பேசாம இருக்க பத்தியான்னு. இதுதான் இன்றைக்கு உலகம். நமக்கு அறிவில் என்ன புகட்டப்படுகிறது, என்ன தோன்றுகிறது, இது சரி இது தவறு என்று புரிந்து கொண்டு செயலாற்றுகிற பக்குவத்தை நாம் இழந்துவிட்டு மற்றவர்கள் என்ன நம் கண்முன் திணிக்கிறார்களோ நம் முன் செலுத்துகிறார்களோ அதனை நாம் ஏற்றுக்கொண்டு செயலாற்றுகிற ஆட்டு மந்தைகளாக நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு செம்மறி ஆட்டு மந்தைகளாக சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தத்திற்குரிய பதிவு செய்ய வேண்டிய ஒரு செய்தி. நாம சிந்திக்கணும், எதுக்கு பகுத்தறிவுன்னு ஒண்ணு கொடுத்தாங்க?
ஆடு மாடு அதை போலெல்லாம் நமக்கு ஏன் பகுத்தறிவு கொடுத்தார்கள்? அந்த பகுத்தறிவின்பால் நாம் கவனத்தை செலுத்தி, நீங்க ரெண்டு பேரும் எழுதுங்கிறது எனக்கு தெரியுது, காலம் கடந்திருக்கிறது என்பது புரிகிறது. ஆகவே அதிக நேரம் நீட்டிக்கவும் மாட்டேன் என்ற உறுதிமொழியை தந்து விடுகிறேன். ஆக பகுத்தறிவு என்ற ஒரு சிந்தனையை நாம் செலுத்த வேண்டிய இடம் என்பது நம்முடைய இலக்கியங்களில் செலுத்த வேண்டும். நம்ம அதில் இல்லாத எதுவுமே இல்லை. அதிலும் குறிப்பாக திருக்குறளில் செலுத்த வேண்டும். நீங்க எந்த அளவிற்கு மூழ்கி அதில் எடுக்கிறீர்களோ அவ்வளவு அளவிற்கு தரமான முத்துக்கள் அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரே மாதிரியான கருத்து இல்லை, பல கருத்துக்கள். ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு சொல்லாடலை சொல்லுகிறேன். காமம் என்ற ஒரு சொல் நம்முடைய திருக்குறளிலே அழகாக 3 அறத்துப்பால், பொருட்பால், வீடு பேருன்னு சொன்னாங்க, இன்பத்துப்பால் சொன்னாங்க, காமத்துப்பால் சொன்னாங்க. ஆனால் காமம் என்பதற்கான பொருள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளில் அன்றைக்கு அது இல்லை என்பதுதான். திரித்து சொல்லப்பட்ட சொற்களாக இன்றைக்கு மாற்றி நம்முடைய இலக்கியங்களையே சீரழித்துக் கொண்டிருக்கிற ஒரு கும்பல் இன்றைக்கு வீதிதோறும் திரிந்து கொண்டிருக்கிறது. அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒன்று சொல்லி. ஆக அவற்றிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாமெல்லாம் ஆழ்ந்து நுட்பமாக திருக்குறளை உணர்ந்து படிக்க வேண்டும். நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, வளர்ந்த முதியவராக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு பக்கத்தை இந்த திருக்குறள் உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால எந்த ஒரு இடத்தையும் நாம் நமக்கு ஒரு ஐயம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அகராதியை புரட்டி பார்ப்பதை காட்டிலும் திருக்குறளை புரட்டி பார்த்தால் நமக்கு அதற்கான தீர்வு செவ்வனே கிடைக்கும் என்பதனை சொல்லி இந்த அரிய நல்ல வாய்ப்பினை வழங்கிய அன்பு இதயத்தார்க்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியறிதலை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.